உண்மையாலுமே சொல்ல போனோன்னா படத்தை பற்றி நான் விமர்சனம் பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலும் அந்த படத்தை வந்து எந்த அளவு வந்து வந்து மக்கள் மத்தியில் வந்து ஹைப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லி உங்க எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். 300 கோடி செலவு பண்ண பட்ஜெட்டு, 2000 கோடி வருமானம் ஈட்டுவோம். அதாவது எந்த அளவு மக்களை திசை திருப்பணுமோ. ஏன்னா இந்த புருஷனும் பொண்டாட்டியும் வந்து பார்க்க போனால் இதே வந்து நீங்கள் பார்க்க போனால் இந்த திராவிடத்தில் எது நடந்தாலும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓடி வந்து முன்னாடி நின்றுப்பாங்க, அவங்க குடும்பமே வந்து நிற்பாங்க. ஆனால் இன்னைக்கு எங்கே ஓடி ஒளிஞ்சாங்கன்னு வந்து தெரியல. மும்பை வந்து இப்போ அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க கொடுத்த அங்கே வந்து வச்சதால் இன்னைக்கு வந்து ஜோதிகா அம்மையாருடைய தமிழ்நாட்டில் இருக்கும்போது எப்படியோ மும்பையில் எப்படி இருக்கிறாங்க மாற்றங்கள் நான் மக்கள்கிட்ட விட்டுறேன். இன்றைக்கி அந்த மாதிரி போடுற வீடியோஸுங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல கோயிலுக்கெல்லாம் போடுறது ஏதாவது அனாதை பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு வந்து படிப்புக்கு செலவுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாமேன்னு வந்து என்னென்னவோ ஸ்பீச்செல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க படத்துடைய ப்ரொமோஷனுக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த படம் நல்லா இல்லை, நீங்கள் வர வேணாம்னு சொல்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு தைரியம் இருக்குதா? இப்போ நான் சூர்யாவையும் கேட்குறேன். நேற்று போய் அந்த படத்தை பார்த்தேங்க. உண்மையுமே அந்த படத்தை பார்க்கும் போது இது படம் எதுக்கு எடுத்தாங்க, ஏன் எடுத்தாங்க, சிறுத்தை சிவா என்ன சொல்ல வராரு, ஒன்றுமே புரியலைங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து அங்கே போய் உட்காந்துட்டு அந்த படத்தை பார்க்குறேன். கதையும் புரியல, தலையும் தெரியல, வாழும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனால் வந்து பார்க்க போனால் 10,500 தேட்டரு, 10,000 தேட்டரில் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி பொய்யா ஒரு ப்ரொபகண்டா பண்ணின்னு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படம் வந்து காட்சியை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அடுத்தது வந்து படம் வந்து க்ரௌட் இல்லைங்க. ஏன்னா இப்போ இந்த படம் நான் வந்து நல்லா இல்லைன்னு வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா பல பல பேருடைய உழைப்பு அந்த படத்தில் இருக்குது. ஏன்னா அந்த டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நான் அவங்க எல்லாரையும் கொச்சப்படுத்த விரும்பலை. ஆனால் 300 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லணும்னா வந்து அது நம்ப தங்கமான இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, தேட்டர் உரிமையாளர்கள்லாம் வந்து எந்த மாதிரியெல்லாம் இவங்க வியாபார ரீதியாக அவங்கள ஏமாற்றிருக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் படத்தை எடுத்தவங்க எத்தனை தேட்டர் உரிமையாளர்கள் நஷ்டத்தில் வருவாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து மக்கள் மேலே அக்கறை உள்ளவங்க இல்லை. அதனால் 200 ரூபா பணம் கொடுத்து பார்த்தா கூட வந்து அட்லீஸ்ட் என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்றுமே இல்லாத படத்துக்கு 200 ரூபா அங்கே கொடுக்கறதுக்கு பதில் ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு அந்த 200 ரூபா கொடுத்தா உங்களுக்கு புண்ணியமாவது சேரும் தான் என்னுடைய கருத்து. இந்த இடத்துல எதனால் வந்து ஒரு அரசாங்கம், தமிழக அரசாங்கத்தை கேட்க விருப்பப்படுறேன். இன்றைக்கி காலையில் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்க்க போனால் 15லேருந்து 20 போலீஸ்காரங்க வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில், அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குதோ அங்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது நிரந்தரமா? அதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததற்கு இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து எதிர்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்காக இந்த போலீஸ் வந்து போட்ட இந்த பந்தோபஸ்து ஒரு நாளைக்கா, ஒரு வாரத்துக்கா, இல்லை ஒரு வருஷத்துக்கா? மக்கள் சிந்திக்கணும்.